ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, திருப்பூர் மாவட்டம் அவிநாசியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குரும்பப்பாளையம் சேவூர் ரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட் இது. ஒன்றே முக்கால் cent land area, D T C P approval இருக்குது. இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் ஆகுது. பெயிண்ட் அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஏரியாவில் சென்ட்டு வந்துட்டு அஞ்சு லட்சத்துக்கு மேலே போகும்னு சொல்லியிருக்காங்க. வீடு வந்துட்டு பேங்க் லோனில் இருக்குது. இவங்க என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னா இருபத்தி ஆறரை லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.